ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Greenland Metturக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது ஒரு ஜோல்னா பை தாங்க. இது வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆர்டர் பண்ணி வந்திருந்தது. எப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணோம். அப்போ தான் ரிட்டர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால த்ரீ நைன்ட்டி நைன், ஃபோர் ஹண்ட்ரடுக்கு ஒரு ரூபா கம்மி. பிரித்து பார்த்தோம், நல்லா தான் இருந்துச்சு. சைடில் ஒரு ஜிப்பு இருக்குது. நம்மளுக்கு ஏதாவது சில்லறை கடைக்கு போகும்போது பைசா சில்லறையெல்லாம் போட்டுக்கலாம் அப்படின்னா முன்னாடி பக்கம் ஒரு ஜிப்பு இருந்தது. குழந்தையெல்லாம் நம்ம வச்சிட்ருக்கோம்னு வச்சுங்களேன், கையில் வந்து இப்போ பை மாதிரியெல்லாம் பிடிச்சிட்டு போக முடியாது. அதனால் வந்து ஷோல்டரில் மாட்டிக்கிட்டோமா ஈஸியாக குழந்தைங்களையும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மெயினாக ஜென்ஸ் குழந்தைங்கள வச்சுருக்கும்போது யூஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் எங்கள் வீட்டுக்காருக்காக தான் மெயினாக இதை வாங்கினேன். எங்கள் பேத்தி எங்கே வெளியில் தூக்கிட்டு போகிறதா இருந்தாக்கா அவளுக்கு வந்து தண்ணி பாட்டிலு அதெல்லாம் வந்து வச்சுக்கிறதுக்காக ஒரு சோல்னா பை இருந்துச்சுன்னா நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.